தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். கர்ம வினை என்பது என்னங்க? கர்ம வினை என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, போன ஜென்மத்தில் நாம் செய்த பாவ கர்மங்களை கணிக்கிறதாங்க கர்ம வினைகள் அப்படின்னு சொல்கிறேங்க. புரியுதுங்களா? அப்படி இல்லாமலும் இருக்கலாம். இந்த ஜென்மத்தில் செய்த செயல்களுக்கும் இந்த ஜென்மத்திலேயே கூட எதிர் விளைவுகள் உண்டாகலாங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் வரும் என்று சொல்லுவாங்க இல்லைங்களா? என்பது தான் கர்ம வினை. நீங்கள் ஒருத்தருக்கு என்ன செய்கிறீங்களோ, அதாவது என்ன போடுறோமோ, சொர ஒன்று போடு விர ஒன்று முளைக்குங்களா, என்ன விதை போடுறோமோ அதுக்கு உண்டானது தாங்க முளைக்குங்க. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பியும் கிடைக்குங்களாமா. ஸோ அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தான் அந்த கர்ம வினை. முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த ஜென்மத்தில் நாம் ஆயுளின் முற்பகுதியாக கூட இருக்கலாங்க. அவருடைய கர்ம வினைகளை நம்ம அனுபவிச்சு தாங்க ஆகணும். அதனால் கூடுமான வரைக்கும் பிறர் துன்ப கஷ்டங்களை போக்கி வாழுங்க. இல்லை யாருக்கும் உபத்திரம் கொடுக்காம ஒதுங்கிக்கோங்க. இது செஞ்சிங்கனாவே உங்களுக்கு பெரும் புண்ணியங்களை கொடுக்கும். யாரும் பார்க்கலைங்க, யாரும் என்ன கண்டுபிடிக்கலைங்க, நானே ஜெயிச்சு போட்டேனுங்க, அவனை பிடுங்கி சாப்பிட்டேனுங்க, அவன் சொத்தை அபகரித்து போட்டேனுங்க, அவனுக்கு எடுத்து போட்டேனுங்க, ஒருத்தன் தவறே பண்ணாமல் அவனை கீழ்த்தரமான வார்த்தைகள் சொல்லி திட்டுறதும், கீழ்த்தரமான வார்த்தைகளை உபயோகம் பண்ணி ஒருத்தரை அனாவசியமாக பேசுகிறதும், அதுக்குண்டான கர்ம வினை பலன்களை நீங்கள் ஒரு காலத்தில் அனுபவிச்சு ஆகணுங்க. ஸோ உங்கள் பிள்ளைகள் வழியாகவே அந்த கர்ம வினைகளும் நீங்கள் அனுபவிச்சு தாங்க தீரணும். ஒருத்தர் செய்த தவற 30 ஆண்டு கழித்தாவது மீண்டும் அவனை அதை அனுபவிப்பானுங்களாமா. அதனால் இன்றைக்கி நம்ம ஒருத்தர் நம்ம கேவலமாக பேசி போடுறோங்க. பேசி போட்டாலும் அதுக்கு உண்டான மரியாதை கர்ம வினைகளை அவன் அனுபவிச்சே ஆகணுங்க. இதுதான் இப்போ என்ன நம்ம இடுறோமோ அது நமக்கு கிடைக்குங்க. இதுக்கு தான் கர்ம வினைன்னு பேர். அதை சுற்றி போட்டு நம்மக்கிட்டே மீண்டும் வந்து சேருங்க. அதனால் பார்த்து செலவு பண்ணுங்க, பார்த்து பேசுங்க, மரியாதை கொடுத்து பேசுங்க. ஸோ ஒருத்தரை நம்ம இதாக இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு மரியாதை கொடுக்காம அவர் நமக்கு ஒருத்தரை கீழ்த்தரமாக ட்ரீட் பண்ணோம்னா ஸோ அதுக்குண்டான பலன்களை நம்ம அனுபவிச்சு தாங்க ஆகணுங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க இது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.